சினிமாவில் மட்டும்தான் சில பேரை பார்த்துட்டு இவ்வளோ நல்லவங்களாம் நாட்டில் இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நாம் நினைக்கிறோம். ஆனால் மேக்ஸிமம் நம்ம வாழ்க்கையில் நல்லவங்க மனசில் நிற்கிறத விட கெட்டவங்க தான் அதிகமாக மனசில் நிற்கிறாங்க. என்னோடய ஃப்ரெண்டு, நாங்கள் 2 பேரும் ஒரே ஸ்கூலில் படித்தோம். அவங்க வந்து டவுனில் இருக்கிறாங்க. அவங்க தாத்தாவும் ஒர்க் பண்ணவர், கவர்மெண்ட் சர்வெண்ட். அவங்க அப்பாவும் கவர்மெண்ட் சர்வெண்ட், அவங்க அத்தையும் கவர்மெண்ட் சர்வெண்ட். அதனால் அவங்க பாட்டிக்கு வந்து எதுக்கோ ஒன்று வந்து கோரக்கிழங்கு, அது உங்களுக்கு தெரியுமா என்னான்னு தெரில, அது தேவைப்பட்டுச்சு. அது வாரம் ஒரு தடவை திங்கக்கிழமானா ஞாயிற்றுக்கிழமை பொறுக்கி வச்சிருந்து திங்கக்கிழமை கொண்டுட்டு போய் கொடுப்பேன். அந்த வகையில் அவங்க வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. அவங்க பாட்டி அது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு தெரில. அது ஏதோ இடித்து பொடி பண்ணி என்னென்னத்தையும் பாலில் போட்டு குடிச்சிட்டு இருந்தாங்க. அது எதுக்குன்னு தெரில எனக்கு. அவங்க வந்து அந்த பாட்டி அந்த தாத்தா அவங்க 2 பேருமே என் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. நாங்கள் ஒரு 7 பேர் ஃப்ரெண்டு. ரொம்ப ரொம்ப அவங்க ஸ்கூல்கிட்டேயே இருந்தது அவங்க வீடு. அதனால் வந்து அப்பப்போ போயிட்டு போயிட்டு வருவோம். அதனால் அவங்க வந்து எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். மற்ற ஃப்ரெண்ட்ஸை விட, மற்ற ஃப்ரெண்ட்ஸோட பேரண்ட்ஸை விட இவங்க வந்து எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். அப்போ வந்து இப்போ சமீபமாக வந்து அந்த தாத்தா இறந்துட்டார். நான் எங்கள் வீட்டுக்காரரு எல்லாருமே ஒரு 7 பேருமே வந்து அவங்கவுங்க ஹஸ்பண்டோட எளவுக்கு வந்திருந்தாங்க எல்லாருமே. அன்ன வரைக்குமே எனக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் தெரியாது. என்ன அப்படின்னா, அந்த தாத்தா வந்து அந்த ஆயாவோட 2வது ஹஸ்பண்டு, அதாவது அந்த ஆயாவுக்கும் அந்த தாத்தாவோட அண்ணாவுக்கும் கல்யாணம் ஆகி அவங்க குடும்பம் நடத்திட்டு இருந்து அந்த அத்தையும் என் ஃப்ரெண்டோட அப்பாவும் பிறந்திருக்கிறாங்க. அந்த அப்பாவும் அந்த அத்தையும் பிறந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து இறந்துட்டாராம். இறந்ததுக்கு அப்புறமா இவர் வந்து கொழுந்தனார் ஆயாவுக்கு. ஆனால் வந்து அப்போ எல்லா சொந்த பந்தங்களும் ரொம்ப ரொம்ப அவங்கள வந்து அந்த கல்யாணத்தை வந்து ஒத்துக்கவே இல்லையாம். அப்போ அந்த பாட்டியும் வந்து கொழுந்தனார் வச்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் வந்து நான் எங்கள் அம்மா வீட்டுக்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். அப்போ அந்த தாத்தா வந்து சொன்னாராம், எங்கே போனாலும் உனக்கு பாதுகாப்பு கிடைக்காது, இது எங்கள் அண்ணனோட குழந்தைங்க, இந்த சொத்தும் எங்கள் அண்ணனுக்கும் சொந்தம் இருக்குது, நீ அங்கேயும் இங்கேயும் போய் நானே இன்னொரு கல்யாணம் பண்ணி அது எல்லாமே பிரச்சனையில் தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாத்தா தான் வந்து அவ்வளோ அட்வைஸ் பண்ணாராம். அப்புறம் அந்த பாட்டி கூடவே சேர்ந்து வாழ்ந்துருக்கிறாரு. கல்யாணமே ஆகாமல் 2 பேரும் சேர்ந்து வாழ்ந்துருக்குறாங்க. அப்போ வந்து அவங்க சொந்தக்காரர் எல்லாருமே பயங்கரமாக மோசமாக பேசினாங்களாம். ஆனால் தாத்தா எதிர்த்து நின்னாராம். ரொம்ப எதிர்த்து நின்று அவர் இந்த பாட்டி கூடவே சேர்ந்து வாழ்ந்துருக்குறாங்க. அப்போ வந்து நமக்கு 2 பேருக்கும் ஒரு குழந்தை வேண்டான்னு சொல்லிட்டாராம் தாத்தா. 1000 தான் இருந்தாலும் இவங்க எங்கள் அண்ணா பசங்க, எனக்குன்னு ஒன்று வரும் பொழுது நாளைக்கு சொத்து விஷயத்துலையோ மற்ற விஷயத்துலையோ நிச்சயமாக பிரச்சனை வரும், இவங்க 2 பேர் இருக்கட்டும்னு சொல்லிட்டு அப்படியே அப்படியே வாழ்ந்துட்டு அப்புறம் என் ஃப்ரெண்டோட அப்பாவுக்கு கல்யாணம் பண்ணியிருக்காங்க, அந்த அத்தைக்கு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. எல்லாத்தையும் படிக்க வச்சு வேலை வாங்கி நீட்டாக எல்லாத்தையும் செட்டில் பண்ணிவிட்டு அந்த தாத்தா அந்த பாட்டியை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாராம். அந்த தாத்தா செத்ததுக்கப்புறம் தான் அந்த பாட்டி இந்த உண்மையெல்லாம் என்கிட்ட மட்டும் சொன்னாங்க, என் ஃப்ரெண்டுக்கிட்ட கூட சொல்லலை. அவ்வளோ அவ்வளோ இதாக பார்த்துக்கிட்டாராம்.
அவர் மட்டும் இல்லை அப்படின்னா அந்த குழந்தைங்களை கிணத்துல போட்டு நான் சாவணுங்கிற முடிவில் தான் நான் இருந்தேன். யாருமே ஆதரவு கொடுக்கல. எங்கள் வீட்டிலலாம் வந்து வர வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. வீட்டுக்காரர் செத்ததுக்கப்புறம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனால் இவர் வந்து ஒரே அடியாக இவங்க சொந்தக்காரரெல்லாம் பேச்செல்லாம் கேட்டுட்டு இவர் மாறிடுவார்னு நான் நினச்சேன். என்கிட்டயே தாலி கட்டாமல் தான் நாங்கள் ரெண்டு பேரும் வாழ்ந்தோம். ஆனால் வந்து என்கிட்டயே நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, அவன் யாராவது ஒரு வயசு பிள்ளைய பிடிச்சிட்டு அவன் போயிடுவான், ரொம்ப நாளைக்கு அவன் கூடலாம் இருக்க மாட்டான், இவ்வளோ இவ்வளோ பெரிய பெரிய பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு அவன் அப்பனா இருக்கிறதுக்கு அவனுக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்குதுன்னு என்கிட்டயே நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் அவர் வந்து இந்த பிள்ளைங்க இருக்கும்போது நமக்கு வேறு குழந்தைங்க வேண்டாம், அது பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்க அவருடைய சொந்த வாரிசுன்னு கூட வேண்டாம்னு சொல்லிட்டாரு. அந்த அளவுக்கு என்னை நல்லா பார்த்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி சொல்லும் பொழுது எனக்கு அவ்வளோ ஆச்சரியமாக இருந்தது. அந்த காலத்திலேயே இப்படி ஒரு மனுஷன் இருந்திருக்கிறாரு. இப்போ கூட அது மாதிரி இல்லை. இப்போல்லாம் நிறையா வந்துருச்சு, நிறையா சினிமாவில் காட்டுறாங்க, என்னென்னவோ இது மாதிரிலாம் வந்து கூட இன்றைக்கி ஒரு கொழுந்தனார் அந்த முடிவு எடுப்பாரான்னு தெரில. ஆனால் அவ்வளோ அழகாக அந்த முடிவு எடுத்திருக்கிறாங்க. அந்த அந்த தாத்தா அந்த முடிவு எடுத்திருக்கிறாரு. இப்போ அந்த தாத்தா இறந்துட்டார். அந்த பாட்டி இப்போ தான் வந்து அந்த சடங்கு சம்பிரதாயங்கள் எல்லாமே செஞ்சுக்கிட்டாங்க அந்த பாட்டி. ஆனால் வந்து தாலி கட்டலை அப்படிங்கிறதுனால செய்யக்கூடாதுன்னு வந்து ஒரு கூட்டம் வந்து பயங்கர இது பண்ணுச்சு. தாலி கட்டி பொண்டாட்டியாக இருந்தால் மட்டும்தான் அந்த சடங்குலாம் செய்யணும், தாலி கட்டாமல் வந்து வட்பாட்டி மாதிரி தானே இருந்த, உனக்கு வந்து அந்த சடங்குலாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஒரு கூட்டம் பிரச்சனை பண்ணுச்சு. ஆனால் ஃப்ரெண்டோட அப்பா வந்து அவங்க என் அம்மா, அவங்க என் அப்பா, இதில் யாருமே தலையிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பாதி பேர் வந்து இலவுலேருந்தே எழுந்திரிச்சு போயிட்டாங்க. அப்போ கூட வந்து அவர் இருக்கிறவங்க இருங்க, போகிறவங்க போங்க, ஆனால் எங்கள் அம்மா தான் அதெல்லாம் செஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த தாத்தாவுக்குரிய மரியாதை எல்லாமே செஞ்சு அவர் கரெக்ட் பண்ணிவிட்டு அந்த இதெல்லாம் கூட கங்கைக்கு கொண்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ தான் என் ஃப்ரெண்டோட அப்பாவும் என்கிட்ட வந்து நாங்கள் எல்லாருமே இருக்கும்போது சொன்னார், இந்த மாதிரி ஒரு பெத்த அப்பா கூட இருந்திருக்க மாட்டார், அந்த அளவுக்கு என்னையும் எங்கள் அக்காவையும் படிக்க வச்சு அவளையும் டீச்சர் வேலை வாங்க வச்சு எனக்கும் கவர்மெண்ட் போஸ்டிங் வாங்கி கொடுத்து நாங்கள் ரெண்டு பேரும் சொந்த காலில் நின்னதுக்கப்புறம் தான் எங்களுக்கு கல்யாணமே பண்ணி வச்சார். அவ்வளோ தூரம் எங்களுக்காக, எங்கள் ரெண்டு பேர்த்துக்காக அவருடைய சொந்த வாழ்க்கையவே அவர் வந்து இழந்துட்டு தான் நின்னார். எங்கள் அம்மா, அதாவது அந்த ஆயா வந்து அவ்வளோ அழகோ ஒன்றும் பெரிய புத்திசாலியோ அப்படிலாம் இல்லை, இது ஒரு அப்பாவியாக இருக்குதுன்னு அவர் நினச்சாரோ அல்லது இந்த பிள்ளைங்க நடுத்தெருவுக்கு வந்துரும்னு சொல்லி நினச்சாரோ என்னான்னு தெரில. இந்த பாட்டியோட அப்பா அம்மாவும் வந்து சொத்தை பிரித்து கொடுங்க, நாங்கள் எங்கள் பிள்ளையை கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு தான் சொல்லி கேட்டாங்களா தவிர நாங்கள் கூட்டிகிட்டு போய் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிலாம் சொல்லலை. கூட்டிகிட்டு போய் பார்த்துருந்தா அப்புறம் சொத்து எங்கே போக போகுது அப்படின்னு சொல்லிலாம் கூட அவங்க நினைக்கல. ஆனால் வந்து இப்போ சொத்தை கொடுங்க கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி தான் கேட்டாங்களாம். அந்த மாதிரி தான் அவங்களும் கேட்டாங்க. அந்த சமயத்தில் தான் அவர் எடுத்த அந்த புரட்சிகரமான முடிவு வந்து கடைசியாக சாவில் கூட வந்து நிறையா சொந்தங்களை நினச்சா ரொம்ப வெறுப்பாக இருக்குதுங்க. தாலி கட்டியாக வாழ்ந்த அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டு அந்த வார்த்தைங்களாம் ரொம்ப கேவலமான வார்த்தைங்களாம் பேசினாங்க. அந்த ஆயாவை ரொம்ப ரொம்ப கேவலமாக பேசினாங்க. இது வந்து வப்பாட்டிக்கு சமம், வப்பாட்டிங்கெல்லாம் வந்து எந்த காலத்தில் சடங்கு செஞ்சுக்கிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனையில் வந்து அவர் வந்து தாலி கட்டுறதுக்கு டைம் இல்லை, ஒரு கோயில் பார்த்து கூட எதுவும் செய்ய முடியலன்னு சொல்லிட்டு அந்த பாட்டி சொன்னாங்க. எதுவுமே செய்யறதுக்கு சொந்தக்காரெலாம் விடலை, அப்படியே அதே வீட்டில் அப்படியே வாழ ஆரம்பிச்சுக்கிட்டோம்.
வீட்டுக்காரர் செத்ததுக்கப்புறம் அறுத்த தாலி அதுக்கப்புறம் கட்டவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து சடங்கு போட்டு மஞ்சள் கவர் கழுத்தில் போட்டு சடங்குலாம் செய்யறதுக்கு என் ஃப்ரெண்டோட அப்பாவும் அவரும் புரட்சிகரமாக நின்று தான் சொந்த பந்தங்களை ஜெயிக்க வச்சார். நான் ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறது என்னென்னா, சொந்த பந்தம் அப்படிங்கிறது ஒருத்தர் கீழே உளுந்துட்டாவோ தூக்கிறதுக்கு தாங்க சொந்தம், ஒருத்தர் நொடிஞ்சு போனால் எழுப்புறதுக்கு தாங்க சொந்தம். அப்படியே குத்தி காட்டி குத்தி காட்டி குத்தி காட்டி ரணப்படுத்தி அப்படியே இதயத்தை ஓட்ட போட்டு ரத்தம் வடிகிறத பார்த்து சிரிக்கிறதுக்கு எதுக்குங்க சொந்தம்? இப்படி இல்லாமல் பேசுவாங்க. வயசாயிடுச்சு, அந்த அத்தையோட பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிட்டாங்க, அந்த அளவுக்கு வயசாயிடுச்சு. தாலி கட்டிக்கிட்டான்னா சடங்கு பண்ணிக்கிட்டான்னா என்னமோ அது அவங்க ஃபேமிலி, அவங்க பையன் ஒன்று இருக்கிறாங்க, புள்ள ஒன்று இருக்கிறாங்க, மருமக இருக்கிறாங்க, இன்னும் அவங்க முடிவு எடுத்துகிட்டு போகிறாங்க. வந்துட்டாங்க, அப்படியே வேஷ்டியை கட்டிக்கிட்டு துண்டை போட்டுக்கிட்டு எல்லாம் வந்து நிற்கிதுங்க. உண்மையிலேயே சொல்கிறாங்க, நான் ரொம்ப அந்த தாத்தா எடுத்த அவ்வளோ பெரிய முடிவில் அந்த தாத்தாவுடைய மரணத்தில் கொஞ்சம் சலசலப்பு, கொஞ்சம் பிரச்சனை எல்லாம் ஒரு 2 மணி நேரம் சண்டை அது மாதிரி தான் ஆயிடுச்சு. வந்தவங்கெல்லாம் கொஞ்சம் எங்களுக்கே தெரியாது ஃபஸ்ட்டு. இந்த ஆயா வந்து ரெண்டாவது வீட்டுக்காரர் தான் அவர் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கே தெரியாது. அண்ணா தானே, அண்ணாவோட பிள்ளைங்க தானே, அண்ணாவுடைய பிள்ளைங்க, அண்ணாவுடைய பொண்டாட்டி. ஆனால் வந்து சொந்தக்காரருங்க வந்து சொந்த பந்தம்னு தயவு செஞ்சு இப்படிலாம் இருக்காதிங்க. ஒரு வீட்டில் போய் அப்படியே குத்தி கிளறாதீங்க, ரணப்படுத்தாதீங்க, விட்டுருங்க. அவங்க ஏதோ வாழ்ந்துட்டு போகிறாங்க. அந்த தாத்தா அவர் சம்பளத்தை வச்சு அந்த பிள்ளைங்களை வளர்த்திருக்கிறாரு, அந்த அம்மாவுக்கு சாப்பாடு போட்டு அந்த ஆயா வளர்த்திருக்கிறாரு, பாதுகாப்பு கொடுத்துருக்கிறாரு. இல்லைன்னா அந்த ஆயா சொல்கிறாங்க, நான் ரெண்டுங்களையும் கிணத்துல போட்டு விழுந்து செத்து தான் போகணும், எனக்கு வேறு வழி இல்லை. அவர் வந்து அவங்க வீட்டுக்காரர் கவர்மெண்ட் ஜாப் கிடையாது, ஆனால் இந்த தாத்தா கவர்மெண்ட் ஜாப்பில் இருந்திருக்கிறாரு. பெருசாக ஒன்றும் சொத்து கிடையாது, ஒரே ஒரு வீடு மட்டும்தான் அவங்களுது. எல்லாத்தையும் தாண்டி அவர் பாதுகாப்பு கொடுத்து இன்றைக்கி நல்லா வாழ வச்சுட்டு அவர் இறந்துட்டார். அது அவங்க குடும்பம் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த அப்பாலாம், என் ஃப்ரெண்டோட அப்பாலாம் ரொம்ப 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 கதறிட்டு, உங்களை மாதிரி என் பெத்த அப்பா இருந்திருந்தா கூட இந்த அளவுக்கு பார்த்துருக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு அழுவும் போதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் சொந்தக்காரரை பார்க்கும்போது தான் ரொம்ப மோசமாக இருந்ததுங்க.